சென்னை நங்கநல்லூரில் அமைந்திருக்கும் திருமதி சுபா அவர்களின் இல்லத்து Golu.
மக்கள் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் திருமதி சுபா ரவிசங்கர் அவர்களுடைய நவராத்திரி நல் வாழ்த்துக்களையும் அன்பான வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். எங்கள் வீட்டு கொலுவை எடுக்கிறதுக்காக வந்திருக்கிறதுக்கு முதல்ல மக்கள் தொலைக்காட்சிக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். எங்கள் வீட்டை பொறுத்தவரையிலும் நான் அழகாக சாரதாம்பாளை அம்பாள் ஸ்வரூபமாக விளக்கில் வந்து அலங்காரம் பண்ணி வச்சுருக்கேன். இதற்கு ஒரு குறிப்பிட்ட காரணம் இருக்குது. பொதுவாக ஒரு வருஷம் அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா நான்கு விதமான நவராத்திரிகளை நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம். நிறைய பேருக்கு இந்த விஷயங்கள் தெரியாது. பொதுவாக வசந்த நவராத்திரி, ஆஷாட நவராத்திரி, ஷியாமளா நவராத்திரி மற்றும் சாரதா நவராத்திரி. இது வருடங்களில் கோடைக்காலம், குளிர்காலம், ஆடி மாதம் மற்றும் தை மாதங்களில் இந்த பண்டிகைகள் கொண்டாடுவது வழக்கம். ஆனால் இன்னைக்கு எல்லா இடங்களிலும் அதிகமாக கொண்டாடுவது அப்படின்னா இந்த சாரதா நவராத்திரி தான். இந்த நவராத்திரி அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது சிவனுக்கு ஒரு ராத்திரி, அது சிவராத்திரி. ஆனால் அம்பாளுக்கு அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா ஒன்பது ராத்திரிகள், அதுதான் நவராத்திரி. ஏன் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா அந்த காலத்திலேயே பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறார்கள். சக்தி ஸ்வரூபம், இந்த உலகத்தையே படைத்து ஆளுகின்றவர் அந்த பகவானாக இருந்தால் கூட அவரையும் ஆட்சி செய்கின்ற பொறுப்பு ஒரு பெண்ணிடம் உள்ளது அப்படிங்கிறத இந்த உலகத்துக்கு பறைசாட்டுவது தான் இந்த நவராத்திரி வைபவம். இப்போ எங்கள் வீட்டை எடுத்த உடனே பொதுவாக இந்த நவராத்திரிங்கும் பொழுது படிகளை வந்து நம்ம முறையாக வைக்கணும். எங்கள் வீட்டை பொறுத்தவரையில் ஐந்து படிகள் நம்ம வைத்திருக்கோம். அம்பாளை அழைக்கும் பொழுதே கலசத்தில் ரொம்ப அழகாக தேங்காய் மற்றும் மாவிலைகள் எல்லாத்தையும் வைத்து அம்பாளை முதல்ல முதல் படியில் வைத்திடணும். அதன் பிறகு விக்னமெல்லாம் நீக்கி அருள்பவர் அப்படின்னா அந்த விநாயக பெருமான் தான். அதனால அந்த விநாயகரை வணங்கி மேல் படியில் அவரை வைத்தோம். நவராத்திரி அப்படின்னு பார்க்கும் பொழுதே இந்த படியுடைய கான்செப்ட் என்ன அப்படின்னாலே ஓர் அறிவிலிருந்து தான் வளர்ந்து வளர்ந்து ஐந்தறிவு ஆறாவது அறிவ அறிவாக மனிதன் வந்து பரிணாம வளர்ச்சி அடையிறத குறிக்கிறது தான் இந்த படிகள் எல்லாமுமேங்க. பொதுவாக அசுரர்களை அழிப்பதற்கு கடவுள் பல அவதாரங்கள் எடுத்திருக்காங்க. ஆனா குறிப்பிட்டு இந்த அசுரர்களை அழிப்பதற்கு அம்பாள் வந்து இந்த நவராத்திரி நாட்கள்ல தான் போரே செய்தாளாம். ஏன் அப்படின்னா அந்த அசுரர் அப்படி வரன் வாங்கியிருந்தாங்களாம். எங்களுக்கு ஒரு பெண்ணால தான் அழிவு வரணும் அப்படிங்கிறதுனால தான் அவள் இந்த ஒன்பது நாட்களும் அசுரர்களோடு பண்டாசுரன் மற்றும் தூம்ரலோச்சனன், ரக்தபீஜன் அப்படிங்கிற நிறைய பேரோடு போர் புரிந்து ஒன்பது நாட்கள் போர் புரிந்து பத்தாவது நாள் வெற்றி அடைந்ததை குறிப்பதுதான் விஜயதசமி அப்படிங்கிறது. அந்த கான்செப்டில் தான் இங்கே பார்க்கும் பொழுது முதல் படிகளை சாரதாம்பாளை நாங்கள் வந்து முதல்ல பூஜையாக பண்ணுறோம். அடுத்த படிகள்னு பார்க்கும்போது மகான்களுடைய அற்புதமான எல்லாருடைய எல்லா மகான்களுடைய வழியும், அதாவது மாதா பிதா குரு தெய்வம் அப்படிம்போம். அம்மா அப்பாவுக்கு அப்புறம் நமக்கு எல்லாமே குருமார்கள் தான். அதன் அடுத்தபடின்னு பார்க்கும் பொழுது அஷ்டலக்ஷ்மிகள், இந்த பக்கம் தசாவதாரம். ஏன்னா எல்லாமே ஒவ்வொரு அவதாரமுமே கலியுகத்துல ஒரு கஷ்டம், ஒரு அசுரனை அழிப்பதற்காக தோன்றிய அவதாரங்கள் தான். அதன் மேல பார்க்கும் பொழுது இந்த ஒன்பது நாள் போர் புரியும் பொழுது அம்பாள் வந்து மாகேஸ்வரி, வாராகி மற்றும் கௌமாரி, வைஷ்ணவி அப்படின்னு பல பெண்களுடைய அவதாரங்களை அவ எடுக்கிறா. அதையெல்லாம் உணர்த்துவதாக தான் அந்த இரண்டாவது படியில லக்ஷ்மி, சரஸ்வதி மற்றும் எல்லாருடைய துர்கை அப்படின்னு எல்லா அம்பாளையும் வைத்திருக்கோம். இப்படி முறையாக வைத்து இந்த ஒன்பது நாட்களும் குறிப்பாக நம்முடைய பண்பாடு, நம்முடைய கலாச்சாரத்தை குழந்தைகள் கிட்ட இருந்து பெரியவர்களிடம் வரையில வரவேற்கிறதுக்காக தான், அவர்களிடம் புகுத்துவதற்காக தான் இந்த நவராத்திரி விழாவை நாம சீரும் சிறப்புமா கொண்டாடிட்டு இருக்கோங்க. நன்றி.
My name is Kanda Prasad. ஒன்பது கோலும் ஒன்றாய் காண பிள்ளையார் பட்டி வர வேண்டும். கற்பகம் என்றும் கடவுள் மெய்யில் என்னனையும் பெற வேண்டும். சூரிய முதலாய் ஒன்பது கிரகமும் பரவி நோனத்தை கொண்டிருக்கும். கற்பகம் என்றும் கடவுள் மையில் முருகனையும் பெற வேண்டும்.
நன்றி.
நன்றி.